விருட்சக விருட்சசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்த ஒரு மாற்றம் கட்டாயம் நடக்கும் பொதுவாகவே விருட்சக அப்படின்னாக்கா இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி அதுல இறங்கி நின்று வேலையா செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எது நின்று ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களிட ஒரு லெவல் முன்னாடி போனோம் அப்படின்னு நினைப்பாங்க அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி கூட பழகம் நண்பர்களா இருந்தாலும் சரி இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும் நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிபன் பேசுறவங்க அதனாலயே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னப்பா கோவகரணா இருக்கிறாங்க அப்படியே மூஞ்ச லட்சம் மாதிரி பேசுறாங்களேன்னுட்டு மூஞ்சுக்கு நேரா பேசுறதே ஒரு நல்ல குணம் தாங்க இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ஷின் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே சுக்ர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு முக்கியமா இந்த காலகட்டத்துல வர வேண்டிய பாக்கிகள் வசூல் ஆகும் தொழில் அபிவிருத்தி அடையும் கையில வருமானம் கிடைக்கும் வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சி அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும் உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும் சம்பள விகிதமும் இன்கிரிமெண்டும் உங்களுக்கு அதிகரிக்கும்

பதிவுன இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது ராஜ கிரகங்களான சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் இருக்கட்டும் காதல் திருமணம் குழந்தை வீடு மனை வாங்குறது தங்க நகைகள் வண்டி வாகனங்கள் வாங்குறது உடல் சீராகிறது கல்வியில மிக இலக்கை அடையிறது இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம் முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் உங்க நல்லாவே தெரியும் சுக்கர பகவான் கூட புதன் பகவான் அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அது வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வருமானமா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும் எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலை இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசம் அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல அதே துலாம் அங்காரகன் பூமிக்காரகன் நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும் நினைக்கிறீங்க இடம் வாங்கணும் நினைக்கிறீங்க நிலம் வாங்கணும் நினைக்கிறீங்க சொந்தமா வீடு கட்டணும் நினைக்கிறீங்க ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்

கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏதாவது போலீஸ் கோர்ட்டு கேஸ் வாழ்க்கையே போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நியாயம் உங்க பக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்க கட்டாயமா உங்களுடைய நேர்மைக்கு உண்டான வெற்றியை பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல எல்லாத்தையும் விட முக்கியமா நீங்க நீண்ட நாட்களாக வேலை தேடுறீங்க வேலையே கிடைக்க மாட்டேங்குது எந்த தொழில் பண்ணாலும் ஒரு பூஸ்டப் ஆக மாட்டேங்குது லாபம் வர மாட்டேங்குது வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா ஒரே பிரச்சனையா இருக்கு எல்லாமே ஒரே தடையா இருக்கு இந்த மாதம் வழிபாடு செய்யும் துணிச்சல் மேலங்கும் சோம்பல் விலகும் சுறுசுறுப்பு அதிகரிக்கும் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து தடைகள் தாமதங்கள் போட்டி எல்லாமே இருந்த இடம் தெரியாம தூள் தூளா காணாம போகும் அப்படின்னு சொல்ல இந்த காலகட்டத்துல உங்களுடைய விருக்ஷ ராசிக்காரர்களுக்கு போல் சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்க கிரகங்களின் நாயகனான ஹீரோ கேப்டன் சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துக்குரிய ராசியான கன்னி ராசியில உங்களுடைய ராசியில் இருந்து பதினோராவது வீட்டுல மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துல இருக்காருங்க இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் அதே பதினோராவது இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு புரட்டாசி மாசம் பதினேறாம் தேதிக்கு பிறகு அதாவது அக்டோபர் மாசத்துல பன்னிரண்டு இடத்துக்கு அயன சயன போகஸ்தானத்துக்கு வராரு நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதி உங்க ராசியில இருந்த பன்னிரண்டாவது வீட்டுல இருக்காரு அங்கிருந்து உங்களுடைய மாசம் முழுவதுமே பார்க்க போறாரு அதுவே உங்களுக்கு ஒரு மிக சிறந்த சாதிக்கும் சக்தியை அளிக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம் ராகு மற்றும் கேது பகவான்கள் முறையே நான்கு மற்றும் பத்தாம் இடத்துல இருக்காங்க சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான பஞ்சம பக்கத்துல ஐந்தாவது இடத்துல வக்ர கதியில இருக்காரு நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் அவர் வக்ரமா தான் இருப்பாரு உங்களுடைய ஜாதகத்துல யாருக்கலாம் சனி பகவான் வக்ரம் அப்படின்னு இருக்கோ இது ஜாதக சார்ட்ல பாத்தீங்கன்னா தெரியும் வக்ரம் இல்லைன்னா வக்ர அப்படின்ற மாதிரி போட்டு பிராக்கெட்ல போட்டுருப்பாங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா இது நல்ல அதிர்ஷ்டமான யோகத்தை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் சனி பகவான் வக்ரம் இல்லையோ அவங்களாம் சனி பகவான் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா உசாரா கேர்ஃபுல்லா இருங்க லீகலா போங்க எதா இருந்தாலும் இந்த

டக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு சீக்கிரமாவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு என குருவுடைய பார்வை இருக்கு உங்களுக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தாராளமா சேர்க்கலாம் இப்பயும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி தக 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 தகன்னு தெரிச்சு ஓடுங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க அதுக்கான வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன் கட்டாயமா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அதே நேரம் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பொதுவாக விருஷகராசிகரங்க ஏற்காத ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க ஓடி போய் முன்னாடியெல்லாம் நின்று காப்பாற்றுவாங்க பேசுவாங்க செய்வாங்க எதிர்க்க இருக்கிறது யாரா இருந்தாலும் எது நின்று எதிர்த்து நின்று பேசுவாங்க பாஸ் இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லாக இருங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல போகஸ் பண்ணுங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட் அதை பார்த்துக்கங்க அந்த வேலையில இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி தேவையில்லாம எதையும் மாட்டிக்காதீங்க பொதுவாவே விருச்சிக்காரங்க அப்படின்னாக்கா யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க ஏ சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்கா டக்குன்னு ஏந்திச்சு நிப்பாங்க சிங்கம் மாதிரி அந்த புகழுக்கு அந்த பெயருக்கு ரொம்ப ஆசைப்படுறவங்க அதனாலயே

முக்கியம் அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இந்த பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர்ஸ் இந்த செங்கல் ஜல்லி மணல் இரும்பு இதெல்லாம் கொடுக்கறவங்க இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும் குறிப்பா மருத்துவ தொழில் செய்யறவங்க ஆயுர்வேதிகா இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மெடிசனா இருந்தாலும் சரி மெடிக்கல் சப்ஜா இருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டல் கட்டியிருந்தாலும் சரி டாக்டரா இருந்தாலும் சரி கம்பவுண்டரா இருந்தாலும் சரி சிஸ்டரா இருந்தாலும் சரி நர்ஸா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க மருத்துவம் திறந்து விளங்கும் காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய பேர் நிறைய டூர் அடிப்பீங்க கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க முக்கியமா இந்த நாட்கள்ல வயதானவர்கள் உடல் ஊனமுற்றவர்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே சனி பகவானின் மனம் குளிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை செய்து கொடுப்பாரு உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாபெரும் வெற்றிய கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்க போது பொதுவாவே உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் ஒரு போராட்டம் பிரச்சனை எப்பயுமே இருந்துகிட்டே இருந்திருக்கோம் என்னடா வாழ்க்கை இது கட்டணம் வந்தாலும் சரியில்லை அப்படின்னாக்க பெத்த பிள்ளைகளும் சரியில்லை நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்குதான் நல்ல நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க நிறைய மெசேஜ் அமைச்சிருக்காங்க நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க உங்களுடைய வாழ்க்கை கட்டாயமா மாறுங்க என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் சரி வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் மாமனார் மாமியார் பிரச்சனையா இருக்கட்டும் சொத்து தகராறா இருக்கட்டும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இந்த புரடாசி மாதத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நீங்க பேசும் ஏகப்பட்ட வந்திருக்கு எதையுமே வெளியில சொல்ல முடியல சொல்ல நினைச்சாலும் எதிர்மறையா புரிஞ்சுக்கிறாங்களே நாள் புழுங்கி இருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே புதன் உங்களுக்கு புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் புதனாதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் செய்யறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய புத்திக்குருமாய் பழிச்சிடும் நீங்க நல்லா பேசுவீங்க உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல நல்லா அழகா திறமையா இருக்கும் உங்களுடைய திறமையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பீங்க தொழில் செய்யற இடத்துல மந்தமாக இருந்த நிலைமை மாறி வாடிக்கையாளர்களே வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கஷ்டங்கள் மறைந்து நிறைய வாடிக்கையாளர்களை உங்களுடைய கடையை நோக்கி வர வளைத்து ஏன்னா இது கண்ட்ரோலே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்க ட்ரை பண்ணுங்க ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக அலைச்சல் இருக்கலாம் சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத i'm வேலை இருக்கலாம் டிராவல் அதிகமா பண்ணுவீங்க உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு போட்டிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கவங்க நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் பரவாயில்லையே இந்த மாசம் ஓடி இருக்கே நம்ம செஞ்ச அட்டகாசமான ரிசல்ட் கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது அப்படின்னாக்கா யோசிச்சு பண்ணுங்க இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு இதை வச்சு நீங்க எதையுமே பெருசா பிளான் பண்ணாதீங்க எதிர்வரும் காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு என்ன செஞ்சா எந்த விஷயத்துல தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும்

சனி பகவானுக்கு எல் தெய்வம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் எல்லாமே நீங்க அவர் அவர்தான் உங்களுடைய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் ராசிநாதன் வேற என்ன வேணும் அதன் மூலமா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் ஆரோக்கியம் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை பண்ணி நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்